A V R channel நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். A V R channel ஆயிரமாவது சப்ஸ்கிரைபரை வெற்றிகரமாக அடைந்து விட்டது என்பதை தங்களுக்கு தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நான் முடிந்தவரை உங்களுக்கு நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது ஒரு மேப் சீரியஸ் காயின், அதாவது நேஷனல் இன்டகிரேஷன் காயின். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டது. இது நாலு மின்ட்லேயுமே வெளியிட்டாங்க. ஆனால் இது கடைசி ரெண்டாயிரத்தி நாலோட இந்த காயினை மின்ட் பண்ணுறதை நிப்பாட்டினதுனால இந்த ரெண்டாயிரத்தி நாலு காயினுக்கு கொஞ்சம் மற்ற காயின்ஸுகளை விட கொஞ்சம் ம மதிப்பு கூட. அதுலேயும் இந்த ரெண்டாயிரத்தி நாலில் ஹைதராபாத் மின்ட்டு, அந்த ஹைதராபாத் மின்ட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன் நான். இந்த ஹைதராபாத் மின்ட்டுங்கிறது அந்த இயருக்கு கீழே ஸ்டார் மார்க் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், ஸ்டார் மார்க் இருந்ததுன்னா அது வந்து ஹைதராபாத் மின்ட்டு என்று அர்த்தம். அதே இது இந்த நாணயத்தில் ஒரு குறியீடும் இல்லை. ஒரு குறியீடும் இல்லை என்றால் அது கல்கத்தா மின்ட்டால் வெளியிடப்பட்ட நாணயம் என்று அர்த்தம். அதே போல் டயமண்ட் குறியீடு இருந்தால் பாம்பே மின்ட் என்றும், புள்ளி அதாவது பொட்டு போல் ஒரு சின்ன புள்ளி இருந்தால் அது நொய்டா மின்ட்டால் வெளியிடப்பட்ட நாணயம் என்பதையும் தாங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஹைதராபாத் நாணயத்துக்கு ரெண்டாயிரத்தி நாலு நாணயம் என்றால் அது நல்ல மதிப்புள்ள காய் நாணயமாகும். மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு போகிறது. அதை தாங்கள் விசாரித்து விற்றுக்கொள்ளவும். எங்கே விற்கலாம் என்பதை தொடர்ந்து பாருங்கள். நான் இங்கே எக்ஸிபிஷன் எங்கே போடுகிறார்கள் என்பதை தங்களுக்கு அப்போ அப்போ அப்பொழுதுக்கு அப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். தங்களுடைய கமெண்ட்டுகள் அனைவ அனைத்துக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எது கமெண்ட்டு செஞ்சாலும் நான் அதற்கு பதில் சொல்வேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.